வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். கொலை பண்ணுறவனுக்கு கூட காரணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது சகஜம். நான் அதே போல் இந்த எமர்ஜென்சி மேட்டரில் இன்னொரு வெர்ஷன், அதாவது எல்லா பயலும் இந்திரா காந்தி வந்து அட்டூழியம் பண்ணிருச்சு, அக்கிரமம் பண்ணிருச்சு, இப்படி பேசிக்கிட்டு கிடக்கும். 37 வருஷம் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன், நான் கணக்கில் வீக்கு. இது மேட்ரு என்னடான்னா, இந்திரா காந்தியை எதிர்த்து அந்த தேர்தலில் போட்டியிட்டவர் ராஜ்நாராயண். அவர் வந்து ஒரு கேஸை போடுறார். நிறைய சில்லி காசஸ், என்ன சில்லி காசஸ், இப்படி அப்படி இந்த ஹெலிகாப்டரில் வந்தாங்க, அங்கே வந்தாங்க, இந்த மேடையெல்லாம் அரசாங்க செலவில் போட்டாங்க. யாரோ ஒரு அதிகாரி, இப்போ இன்றைக்கி வந்து மோடிக்காக எத்தனையோ பேர் வந்து வெளிநாட்டில் இருந்து செய்துக்கிட்டு இருந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வந்து இலை எடுக்கலையா, அந்த மாதிரி அந்த காலத்தில் எவனோ ஒருத்தன் ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கான். அவன் ராஜினாமா ஆக்செப்ட் ஆகலை, அது ஒரு பிரச்சனை. இப்படி கேஸாக போடுறாங்க. எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது, அவ்வளோதான். அந்த டைமில் வந்து அந்த அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பை கொடுக்குது. இது மாதிரி வந்து நாங்கள் வந்து டெக்னிக்காலிட்டி அடிப்படையில் இந்த தீர்ப்பை கொடுக்குறோம். அதாவது டெக்னிக்காலிட்டின்னா என்ன, ரூல் is rule, அவ்வளோதான். அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து 2 பாயிண்ட் தான் எடுத்துக்கிறாங்க. என்ன, அந்த அதிகாரி ஒருத்தர் வந்து ராஜினாமா ஆக்செப்ட் ஆகாமையே வந்து இவங்களுக்காக தேர்தல் வேலை பார்த்தார் இல்லையா, அது ஒரு பாயிண்ட்டு. அதே போல் இந்த மேடை அமைச்சது வந்து அரசினுடைய செய்தி தொடர்பு துறையே ஏதோ இருக்கும். யோசிச்சு பாருங்க, இந்திரா காந்தி அந்த தேர்தலில் பல லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. ஆனால் நாலனா மேடையால் ஜெயிச்சிட்டாங்களா, இல்லை அந்த யாரோ சோகால்டு அதிகாரி ராஜினாமா ஆக்செப்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து வேலை பார்த்ததுனால அத்தனை லட்சம் ஓட்டு வந்துருச்சா? சரி, இருக்கட்டும். இப்போ அந்த ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அவர் வந்து தீர்ப்பில் சொல்கிறார், இந்த 20 நாட்களுக்கு இந்த தீர்ப்புக்கு ஸ்டே கொடுக்குறேன், அவரே நிறுத்தி வைக்கிறார். அது மேற்கொண்டு நீ அப்பீலுக்கு போறியோ இல்லை நீ வேற யாரையாவது பிரைம் மினிஸ்டர் ஆக்குறியோ அது உன்னுடைய தலையெழுத்து போகணும்.
இந்த அம்மா வந்து அப்பீலுக்கு போகுது. கேஸ் அப்பீலில் இருக்குது. அதுக்குள்ளாரவே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன, அதை யோசிக்கணும். இதே மொதல் தேர்தலில் வந்து, அதாவது நேரு போயிடுறாரு, லால் பகதூர் சாஸ்திரி போயிடுறாரு. போனதும் இந்த அம்மா வந்து தேர்தலுக்கு கொண்டு வரானுங்க. எதுக்கு? இந்த மான்மார்க் குடைகள் அப்படின்னு பார், அந்த மாதிரி அந்த மான்மார்க் அதுக்காக கொண்டு வராங்க. அப்பவும் வந்து ஒரு சுமாரான வெற்றி தான் கிடைக்குது. ஏன்னா அப்பவுமே வந்து இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பிராபல்யம் குறைய ஆரம்பிச்சிருது. ஏன்னா இவனுங்க வந்து டெல்லியை சுற்றி தானே அரசியல் பண்ணானுங்க. இப்ப இந்த சோனியா காந்தி காலத்தில் கூட நக்கிட்டு போனதுக்கு காரணம் அதானே, தங்களுடைய ஆங்கிள் இருந்தே பார்க்கறது எல்லாத்தையும். இந்த ஆந்திரா தெலுங்கானாவை பிரிக்காமல் இருந்திருந்தா ரெண்டு ஸ்டேட்லேயும் பேரை சொல்லியிருக்கலாம். பிரித்து விட்டு அங்கேயும் நக்கிட்டு போயிடுச்சு, இங்கேயும் நக்கிட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி பைத்தியக்காரன் அவனுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இந்த அம்மா நல்லா புரிஞ்சுக்கிச்சு, இவனுங்க குண்டு சட்டியில் குதிரை ஓட்டானுங்க, இதுக்கு மேலேயும் வந்து நாம் அப்பா மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி மாதிரி எல்லாம் பண்ணால் வேலைக்கு ஆகாது, இப்போ ஏதோ ஒரு சீனை போடணும் அப்படின்னு இந்த அம்மா எதேதோ கொண்டு வருது. இந்த வங்கிகள் தேசியமயம், மன்னர் மானிய ஒழிப்பு, அது இதுன்னு. அதெல்லாம் இவனுங்களுக்கு பிடிக்கல. நீங்கள் வந்து ஒரு பாயிண்ட்டை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் மூலம் காங்கிரஸ் தான். இன்றைக்கி இருக்கிற சங்கி மங்கி இந்த செவ்வாழைகள் எல்லா பயலும் இந்த சங்கிங்க எல்லா பயலும் காங்கிரஸ்லேருந்து வந்தவன் தான். அதுக்கு முன்னே எல்லா பயலும் காங்கிரஸ்லேயே இருந்தானுங்க. அதான் சிக்கல். அது கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வருது, கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வருது. இந்த ஜனாதிபதி தேர்தல் வருது. அங்கே வந்து இந்த பழைய ஆளுங்கள்லாம் வந்து எங்கள் பக்கம் தான் அவர் கூட சஞ்சீவ ரெட்டின்னு நினைக்கிறேன், அவரை போடுறாங்க கேண்டிடேட்டாக. இந்த அம்மா வந்து விவி கிரியை போடுது. காங்கிரஸ்காரனுங்க ஓட்டு விழல விவி கிரிக்கு, மற்ற வெளியில இருந்தெல்லாம் வந்து நல்ல ஆதரவு. அது இது இன்னொரு டெக்னிக்காலிட்டி சொல்கிறாங்க. அதாவது வந்து இன்னொரு கேண்டிடேட் இருந்தார், அவர் வாபஸ் வாங்கிட்டார். அவருக்கு வந்து செகண்ட் ஆப்ஷனாக போட்டிருப்பாங்க பாருங்க ஓட்டு, அதெல்லாம் விவி கிரிக்கு வந்து விவி கிரி ஜெயிச்சுட்டார். இந்த அம்மா ஒரு ரூட்டை பிடிக்குது. அதாவது லால் பகதூர் சாஸ்திரி இறந்த பிறகு வந்த தேர்தலில் ஜெயிச்சது நேருவினுடைய மகள், ஏதோ போட்டோம் ரவிக்கு பீஸ் வச்சு கொடுப்போம் பார், அந்த மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்தாங்க மக்கள் அவெல்லாம். ஆனால் அது போதலை அந்த அம்மாய்க்கு.
இப்படி போனால் வேலைக்கு ஆகாதுன்னு இந்த அம்மா கீரை போடுது, டாப் கியரில் தூக்குது. அது இந்த கிளவாடிகளுக்கெல்லாம் உதவுது. இவன் மறுபடியும் இந்த தீர்ப்புக்கு வந்துடுவோம். தீர்ப்பை கொடுக்கும்போதே ஜட்ஜி 20 நாள் நிறுத்தி வைக்கிறார். ஆனால் அதுக்குள்ளவே வந்து இந்த சங்கி மங்கிங்க, இந்த கிளவாடிங்க எல்லா பயலும் வந்து புலி வேஷம் போடுறான். ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணு. சரி இருக்கட்டும், அது சகஜம். அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது கேஸு. சுப்ரீம் கோர்ட்டில் VR Krishna Iyer இருக்கிறார். அவர் ஸ்டைலில் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கிறார். என்னடான்னா, நீ பிரதமராக இருக்கலாம், மந்திரி சபை கூட்டத்தை நடத்தலாம், பார்லிமெண்ட்டு கூட்டத்தில் கலந்துக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒன்று, எம்பியாக சம்பளம் வாங்கக்கூடாது. ரெண்டு, அது என்னது, ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு, இடைக்கால தீர்ப்பு. 6 மாதத்தில் எலெக்ஷன் இருக்குதுங்க, ஒரு 6 மாதம் பொறுத்து இருக்கலாம்ல. இந்த பக்கிங்க வந்து இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணு, ராஜினாமா, ஒரே லொல்லு. இதில் வந்து ஜெயபிரகாஷ் நாராயண் அவர் வந்து பெரிய ஜூரி, அந்த காலத்துலேயே வெளிநாட்டிலலாம் படிச்சுட்டு வந்தவர், சுதந்திர போராட்டத்தில் வந்து தலைமறைவு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தவர், ஒரு ஹீரோ மாதிரி. அந்த ஆளை போய் நோண்டி கூப்பிட்டு வந்துடுறானுங்க. அந்த போராட்டத்துக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் வந்து முகம் ஆயிடுறாரு. அந்த ஆள் பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடணும் இல்லையா? எல்லார்கிட்டையும் ஒரே அஜெண்டா தான் இருக்கும். இப்போ என்னுடைய அஜெண்டா லெட்டர் போடுறது, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும். அப்படி அவர் வந்து என்ன பண்ணார், அந்த வித்தையெல்லாம் வந்து சொந்த நாட்டில் சொந்த அரசாங்கத்து மேலே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, தில்லியில் வந்து அது ஒரு இது இருக்குல்ல, அது என்ன, ராம்லீலா மைதான், அங்கே வந்து ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் கூட்டிட்டு மனுஷன் என்னடா சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கிற போலீஸ்காரன் மிலிட்ரிக்காரனுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த அரசாங்கத்துக்கு வாய்தா போச்சு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய உத்தரவை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட்டு, காந்தி தாத்தா சொன்னாருன்னு நாங்கள்லாம் வந்து காலேஜை விட்டுட்டு வந்துட்டோம். நாட்டினுடைய எதிர்காலத்தோடு ஒப்பிடும்போது ஒரு கல்வியாண்டுங்கிறது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. அதனால் எல்லா பையலும் காலேஜை விட்டு வெளியே வாங்கடான்னு விட்டார். யோசிச்சு பாருங்க, இந்த ஜெயபிரகாஷ் நாராயணன்றவர் யார்? நேருவனுடைய சமகாலத்தவர், சுதந்திர போராட்டத்தில் நேரடியாக பங்கு கொண்டவர், பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைக்கு ஆளானவர், ஒரு ஹீரோ மாதிரி அவர். அவரை போய் பிடிச்சி உள்ளே போட முடியுமா? என்னன்னு போடுறது ஒன்று. இப்போ இந்த அம்மாவுக்கு வந்து இருக்கிற சாய்ஸ் ரெண்டு. அதில் வேற இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னடான்னா, பிரதமர் இல்லத்தை முற்றுகை இடுவோம், யாரையும் உள்ளே விட மாட்டோம், யாரையும் வெளியே விட மாட்டோம். இது காந்தியாருடைய அறவழி போராட்டம் அப்படிங்கிறது வேற. காந்தியார் உயிருடன் இருக்கும்போதே அதுதான் சௌரி சௌரான்னு ஒரு இதில் வந்து வன்முறை வெடிக்குது. இப்போ இவங்க வந்து முற்றுகை போராட்டம்னு தான் சொல்கிறாங்க. ஸ்பாட்டில் என்னென்ன நடக்குமோ எவனுக்கு தெரியும், யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி இந்திரா காந்திக்கு சுற்றி குண்டூசி குத்தி போடுறானுங்க. இப்போ இந்திரா காந்தி ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும். பண்ணலைன்னா என்ன ஆகும்? இப்போ ஜெயபிரகாஷ் நாராயணனை தூக்கி உள்ளே வச்சா அடங்கிடுமா? அடங்காது. இது இருக்கட்டும், இது ஒரு பக்கம். இதில் இன்னொரு எபிசோடு இருக்குது. அந்த டைமில் வந்து குஜராத்தில் வந்து சிமன்பாய் பட்டேல் என்றவர் வந்து சிஎம்மாக இருக்கார். தேர்தல் வரப்போகுது. அங்கே ஒரு போராட்டம் நடக்குது. அதுக்கும் ஜெயபிரகாஷ் நாராயண் தான் தலைவர். என்ன போராட்டம்? இது ஊழல் ஆட்சி, இது ஒழியணும். மேட்ரு என்னடான்னா, தேர்தல் நடக்குது, இந்திரா காங்கிரஸ் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வருது. இந்த சிமன்பாய் பட்டேல் வந்து சிமன்பாய் பட்டேலே ராஜினாமா பண்ண சொல்லிடுது இந்திரம்மா. அந்த கடுப்பில் இருந்தாலும் என்ன பண்ணுறான், ராஜினாமா பண்ணிவிட்டு தனி கட்சி ஆரம்பிச்சுட்டார். எல்லா பயலும் எலெக்ஷனில் நிற்கிறானுங்க. காங்கிரஸ் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, சிமன்பாய் பட்டேலுக்கு 12 சீட்டு என்ன வருது. இப்போ ஜெயபிரகாஷ் நாராயண் எவ்வளோ பெரிய மனுஷன் பாருங்க. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி காங்கிரஸ் தானே, சரி ஓய்ஞ்சி போ அப்படின்னு விட்டுறணும். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு இல்லையா? உடனே இங்கே இருக்கிற துண்டு துக்குடா ஓட்டக்காலனா எல்லாத்தையும் சேர்த்து பத்தலை. அப்பவும் சிமன்பாய் பட்டேலினுடைய 12 எம்எல்ஏக்களையும் சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ கேவலம் யோசிச்சு பாருங்க. இப்போ நாம் வந்து இது எதுவுமே தெரியாமல் எமர்ஜென்சின்றது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா, இந்திரா காந்தி வந்து எவ்வளோ பெரிய அரக்கி தெரியுமா அப்படின்னு இப்பவும் பேசுகிறானுங்க. யார் பேசுகிறானுங்க? சங்கிங்க பேசுகிறானுங்க. அதான் சிரிப்பு. சங்கிங்க பேசுகிறானுங்க, அதான் சிரிப்பு. கொய்யால சென்சாரான படத்தை எப்போ வேணா சென்சார் பண்ணுவோன்னு ஜீவோ கொண்டு வரானுங்க.
ஃபேஸ்புக் போஸ்ட்டை போட்டாக்கா அவங்க மேலே தேச துரோகம். வரவர்ராவ் வந்து ஒரு எழுத்தாளர், புரட்சிகர தெலுங்கு எழுத்தாளர்கள் சங்கத்துக்கு ஏதோ தலைவரை யாரோ பாவம் எல்லாம் ஆடி போயிருக்கு. அந்த ஆளை தூக்கி உள்ளே வச்சுருக்கானுங்க. இந்த சாதாரண பிக்பாக்கெட்டுங்களே வந்து ஏதோ ஒரு பெயிலை கொடுத்து வெளியே துரத்தி விடுங்கடா கொரோனா காலத்துலங்கிறாங்க. அப்படியாப்பட்டது இந்த கிழக்கட்டைகளெல்லாம் உள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க. என்ன பண்ணாங்களாம் தெரியுமா? மோடியை கொலை செய்வதற்கு சதி பண்ணாங்களாம். இது எதனா நம்புற மாதிரி இருக்கா? நம்பினாதான் சோறுன்னு பாவம் இந்த சங்கிங்க இதுக்கும் வந்து முட்டு கொடுப்பானுங்க. இந்த மாதிரி ஆன அட்டுழியம்லாம் பண்ணிவிட்டு காஷ்மீரில் ஆர்டிகல் 370 ரத்து. அது எதுக்கு? இது நம்ம அம்பானிக்கும் அதானிக்கும் அங்கே இது நிலம் கொடுக்குறதுக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து இருக்கிறதுனால வந்து என்னடான்னா வெளியாள் போய் அங்கே நிலம் வாங்க முடியாது, அதுக்காக தான் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி கேவலமான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இவனுக்கு வந்து இந்திரா காந்தியை நோண்டுறானுங்க. இப்போ எமர்ஜென்சி கால கொடுமைகள் என்பது உண்மை. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நார்மல், அதாவது எமர்ஜென்சி இல்லாத காலத்திலேயே இந்த சப்ப சட்டங்களை வச்சுக்கிட்டு இந்த போலீஸ்காரனே என்னமா டார்ச்சர் பண்ணி விட்றான். இப்போ நமக்கு இ பைக் இருக்குது, அந்த நம்பர் பிளேட்லேயே அந்த ஜிஓ இது ரெஃபரன்ஸு எல்லாம் கொடுத்து இந்த வண்டிக்கு தாடு தகா கிடையாது, இதை எவனும் செக் பண்ண தேவையில்லைன்னு கொடுத்துருக்கான். 132 ரூபா ஃபைனை போட்டானுங்க. அது மாதிரி எமர்ஜென்சி காலத்தில் இன்னும் பல ஆயிரம் மடங்கு கொடுமைகள் நடந்திருக்கலாம். ஆனால் நீ எமர்ஜென்சியை கொண்டு வந்து தான் தீரணும் அப்படிங்கிற நிலைமையை கொண்டு வந்தது யாரு? அழுகுனி ஆட்டமா இல்லையா? இப்ப உண்மையிலேயே உங்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருந்தால் இந்திரா காந்தியினுடைய ஆட்சியில் இந்திரா காந்தியின் முடிவுகளில் மக்கள் எல்லாம் வந்து ரணப்பட்டு இந்திரா காந்தி எப்போ இறக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க அப்படின்றது உங்களுடைய கணிப்பாக இருந்தால், முடிவாக இருந்தால், ஒரு 6 மாதம் பொறுத்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு வர வேண்டியதானே ஐயா. யோசிச்சு பாருங்க. இதுதான் உண்மையின் மறுபக்கங்கிறது. பாருங்க. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.